ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் இருக்கிற மீன் தொட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய மீன்கள் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மீன் எதில் இருக்குது அப்படின்னா, ஒரு ஃப்ரிட்ஜு டேங்கில் தான் இருக்குது. ஃப்ரிட்ஜு டேங்க் வாங்கி அதில் ஃபுல்லாக மீன் விட்டுருக்கோம். இப்போ தான் தொட்டியை மொத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி இப்போ மொத்தத்தையும் விட்டுட்டோம். அதான் ஒரு வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு வீடியோ எடுத்திருக்கேன். குட்டி குட்டி மீனை பாருங்கள், எவ்வளோ குட்டி குட்டி மீன் பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த வீடியோ பிடிச்சவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Okay, bye.